போட்டு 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 கார் போட்டு. நம்ம ஜீப்பை ஒரு பக்கம் ஒதுக்கிக்கிறங்க, மாடு பாக்குற மாதிரி. எங்கிட்டாவது ஒரு பக்கம் மாடு தெரியல. கார் போட்டு கார் போட்டு நம்ம கார் போயிட்டே இருக்கட்டும். கார் ஓட்டு கார் ஓட்டு. இழுக்கல, இழுத்து போகணும்ல. ஜீப்புக்கு வழிய விடுங்க, ஜீப்புக்கு வழிய விடுங்க. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co Pattanam Kani brother. அப்படியே எங்களுக்கு முன்னாடி பைக் பைக் மாட்டு போற உள்ள. நான் இப்ப வாங்க, பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. இன்னும் நார்மலா போனேன், நார்மலா போனேன். முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவு சிவசாமி உடையார் நினைவாக. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். தற்பொழுது மூன்றாவதாக ஏன் இப்படி பண்றீங்க எல்லாரும் மாத்தி மாத்தி காரு? மாடு அடியோட போறேன். புல்லா இருக்கு வண்டியில, வண்டி இழுக்கிற அவரை சொல்லி இன்னொன்னு இழுக்க மாட்டேங்க வண்டி. முதமாடு வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K O P Bala brothers Aranthangi Thottichi Ambala. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா, இரண்டாவதாக வெள்ளூர், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S R N co Vattanam Kani brother. Auto auto எதுக்குங்க? கார் பைய போட்டோம். கார்கள் ஆட்டோ கிடக்கா? கார் ஆட்டோ கிடக்கு, ஆட்டோ கிடக்கு. கவனம் கவனம் கவனம். ஆட்டோ கிடக்கு, ஆட்டோ கிடக்கு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. மூன்றாவதாக S P Pattanam S M M Rafi S R N co Pattanam Kani brother. தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. ஐந்தாவதாக கொல்லங்குடி காளிதுணை சித்திரங்குடி ஆர்ஜேஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக.
ஆறாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, அரண்மனைப்பட்டி குறந்த மூர்த்தி எஸ்பி பட்டணம் முக்தார். கார் லேசா போட்டும், கார் போட்டும், நம்ம கார் லேசா ஓட்டுனேன், மாடு பக்கத்துல வருது. வீடியோ கவனமா இருந்துக்கிறீங்க, நாலு வண்டி கவனமா இருந்துக்கிறீங்க, வேகத்தடையை பாத்துக்கிறீங்க. மதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் பாலா. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother, Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். காட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் பாலகுமரன். மூன்றாவதாக S P Pattanam S M M Rafi S R N co Vattanam Kani brother. தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, அரண்மனைப்பட்டி குறந்த மூர்த்தி எஸ் பி பட்டணம் முக்தார். ஆறாவதாக சித்திரங்குடி ஆர்கேஆர். குவாலிட்டி குவாலிட்டியை ஒதுக்குங்க, குவாலிட்டி. மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கிளியூர் ஆரி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother, Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattanam S M M Rafi S R N co Pattanam Kani brother. Sir போய்கிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம், அப்படியே நார்மலா போய்கிட்டே இருக்கட்டும். நான்காவதாக வாங்க, வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவு சிவசாமி உடையார் நினைவாக. ரெண்டு வீடியோ பின்னாடி போயிட்டு வா, யாராவது ரெண்டு பேர் பின்னாடி போ, ரெண்டு பேர் முன்னாடி எடுத்து அடுத்த ரெண்டு பேர் பின்னாடி போனா அடுத்த அவர் வந்தோன்னு நீங்க போங்க, மாறிக்கங்க.
ம் வரமாட்டே பாட்டு.
நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர். மொத்தம் பதினைந்து வண்டிகள் நடைபெறுகிற நடுநாட்டில் மொத்தம் பதினைந்து வண்டி.
மாடுகளை காமிச்சிட்டு போமா. ம். ஓட்டிஸ்டப்பா ஓட்டிஸ்டப்பா.
வடமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டணம் எஸ் எம் எம் ரவி கட்டாரன்
ஏறுவா.
ம்
ஐந்தாவதாக அறந்தாங்கி, ஆறாவதாக பதனக்குடி.
உள்ள கொஞ்சம் வா.
படமாடு கொல்லங்குடி காளிதுணை சித்திரங்குடி ஆசியா கோவிந்த தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M M Ravi.
முன்னாடி மாடு மாடு ரெண்டு வண்டி மாடு.
கருப்புத்துறை மாடு அடைக்கக்கூடாது, எந்த இதுவும் பண்ணிக்கிறாங்க. தடை இருக்கா உங்களுக்கு? தடை நீங்களையா சொல்லியிருக்கிறாங்க. பச்சைக்குடி வந்துருச்சு, எல்லாம் வரிசை கட்டி போங்க.
பாப்பா பாப்பா ஓடி ஓடி போட்டு போட்டு.
ஏய் ஏறா ஏறா, அந்த வண்டியில ஏறா, வண்டியில ஏறா. அடே ஏய், அந்த மாட்டுல வாடா வாடா, நவீன மாட்டுல வாடா, நீ ஓட்டு வேஸ்ட், நீ ஓட்டு.
ஏய் திரும்பிடாத திரும்பிடாத, மாடு வந்துகிட்டு இருக்கு. மாடு அப்புறம் நம்மகிட்ட வந்துகிட்டு இருக்கு.
கார் போட்டு. முதலாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி மதயானை முருகன்.
நம்ம மாடு கொடியே கொடுக்கல, நம்ம மாடு கொடியே கொடுக்கல. நம்ம மாட்டுக்கு தான் இளையராஜாவுக்கு நின்னுட்டாப்ல.
ஓட்டி ஓட்டுற ஓட்டுறப்பானு என்ன பண்ணணும்? இப்ப பைக்கில் வாங்கயா, பைக்கில் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, விழா கமிட்டி போயிருங்க, மாடு கூட வரலாம். இந்த புல்லட் ஓட்டுங்க. நம்ம விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. வீடியோவே எடுக்க முடியல பாருங்க, நம்ம முன்னாடி வந்துருங்க. மதமாடு விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Pattanam Kani brother. ஐயா முன்னாடி வாங்க ஐயா, ஐயா புல்லட்ல வர ஐயா இங்க வாங்க ஐயா, முன்னாடி இப்படி வாங்க ஐயா, இடையூறே பண்ணக்கூடாது ஐயா. உங்களுக்கு போன் வந்துச்சா பதினக்குடி ஐயா? ஐயா சித்திரம் முடிக்கிட்டு அண்ணே நீங்க வாங்க, நீங்க பைக் வாங்க, ஜீப் இங்க வரப்போகுது, எல்லாரும் முன்னாடி வாங்க. அதை சொல்ற கேட்குதா விழா கமிட்டி? அந்த ஜீப்பை என்கிட்ட முடிங்க, பைக் வாங்க ஏறிட்டு போங்க. தடை போடுங்க. சரி தம்பி ஐயா, ஏய் விருப்பாடுற வேண்டியா. மதமாடு விருதுநகர் மாவட்டம் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Pattanam Kani brother. Car car கவனம், கார் கவனம், கார் கவனம், கார் கிடக்கு சாரதிகள், கார் கிடக்கு. ஜீப்பை பக்கத்துல கொண்டாங்க, ஜீப்பை பக்கத்துல கொண்டாங்க.
சொல்லியா? சரிங்க சரி. ஆ கார் அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம். வீடியோ நண்பர்கள் கவனமா வாங்க. சரி, முதலாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam Pattanam Kani brother. ஆ வரட்டுங்க. மூணாவது யாரு யாரு புரிஞ்சுட்டானா? ரைட். மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார். தற்பொழுது நான்காவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. Mudamadu Virudhunagar. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். பைக் போங்கய்யா, முன்னாடி போற பைக் போங்க, இடையூறு இல்லாம போங்க. முதமாடு விருதுநகர் மாவட்டம் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன். மதயானை நாயக்கர் முருகன். போட்டி வருகின்ற சாரதி மதயானை நாயக்கர் முருகன். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Pattanam Kani brothers இணைந்து இரண்டாம் ஆடு அறிவு, அதனால அவங்க ரெண்டாவது. தற்பொழுது மூன்றாவதாக கிளியூரா. ஏ இடையில நிற்கிறாள் சும்மா.
வாடா சரவணா வாடா.
மதமாடு விருதுநகர் மாவட்டம் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை நாயக்கர் முருகன். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Pattanam Kani brother. என்னப்பா உங்களுக்கு இல்ல, நீங்க உங்களுக்கு அறிவிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறா, நீங்க ஓட்டிக்கிட்டே இருங்க. நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலாபுரத். கார் போட்டோம், கார் போட்டு தலைவா வா, மாடு கூட வருதான் ஓட்டுங்க, வாங்க வீடியோ வந்துருங்க. ரைட்டு அண்ணே, ஊர் குருவி மூணு மூணு பத்துக்குவோம். அந்த நாலாவது அவரை தான். முதமாடு விருதுநகர் மாவட்டம்
நாலாம் மாடு நாலாம் மாடு நாலாம் மாடு. அதான் அதான் பேரை மட்டும் கேளு.
மதையானை நாயக்கர் முருகன்.
இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N
இல்லை.
அண்ணே, நம்ம மாடுக்கு கொடியே கொடுக்கலண்ணே. ஓட்டாளி மட்டும் தானே வராரு. மாடு சுத்திருச்சுனே.
ஆ ஆ ஆ
இது போட்டு பேரை கேட்கணும். ஏ கோவாலு, கோவாலு பேர் என்ன?
கோவாலு என்ன பேர்ல கோவாலு ஓடுது? என்ன மருங்கூரா? என்ன சம் என்ன சம் மருங்கூர் என்ன சம் சொல்லிருங்க. அது அவர்கிட்ட வீராங்க. மருங்கூர்
மேல செல்வனூரா?
மருங்கூர் மருங்கூர்
மருங்கூரா? மருங்கூர் என்ன சம்? முதமாடு விருதுநகர் மாவட்டம் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன்.
மாடா ரெண்டாம் மாட்டில் எடுத்துட்டு அப்படியே விட்டுறா.
ம் ஆ அவ்வளோதான் பாட்டுங்க.
சூர்யா ஓடுறா மாடு.
ஆலங்குளம் கோவாலு.
ஆ ரைட்டு, மந்த இருக்கு. முதமாடு விடுங்கண்ணே.
ரெண்டா மூணு நல்லா இருக்கும்.
அண்ணே இந்த பாலத்தை எங்கண்ணே லெப்ட் ஓரம் கட்டுங்க அண்ணே. டாடா அண்ணே
வரங்கட்டு
முத மாட்டை விடுங்க, லெப்ட் ஓரம் கட்டுங்க. முத மாட்டை விடுங்க.
வரங்கட்டுப்பா.
மாட்டை மாறியா
அங்கிட்டு போப்பா, அங்கிட்டு போப்பா.
மாத்திரம் மாத்திரம் முத மாட்டை மாத்தி விடுங்க.
ஆ அப்படின்னு படிக்க
முத மாடு போட்டு கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன்.
ஒரு வாரம் அடிக்கிறேன்.
பைய பைய விடுங்க, பைய வரட்டும் மாடு. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் மதையானை முருகன்.
ஓட்ட மாடு வரச வரச.
இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Kalam Pattanam Kani brother. போன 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 போட்டும்.
நான் கொஞ்சம் வேகத்துல மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்கிறேன்.
மூன்றாவதாக Marungur N S M Abdul Kader. போட்டு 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 குதிரைமொழி சுந்தரா. போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல. முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுன்னு. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன். சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். போட்டு கார் போட்டோம். S M M Rafiq S R N co S P M Salam Pattanam Kani brother. மூன்றாவதாக Marungur N S M Abdul Kader Kuthiraimozhi Sundaram. மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன். சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன் ஓட்டுற மாடு தனியா போயிருச்சு மைக்கு வண்டிக்கு முன்னாடி. இரண்டாவதாக S V Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Pattanam Kani brothers இணைந்து சேர்ந்தவைகள் அரலிங்கம் எலி பாண்டி ஓட்டுற மாடு. தற்பொழுது மூன்றாவதாக Marungur N S M Abdul Kader Kuthiraimozhi Sundaram. போட்டு கார் குறைக்க வேண்டாம். முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி வந்துருச்சு. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன்.
ஏய் மாடு மாடு விழுந்துருப்பா.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் வட்டானம். போய் ஓரங்கட்டி நிப்பாட்டுக்க வண்டியா முதல்ல மாதிரி.
மாடு
முத மாடு அவுத்தாச்சு சிங்கிலிப்பட்டி முருகன் ஓட்டின மாடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் வட்டானம்.
போட்டு போட்டு
லெப்ட் ஒதுக்குனேன்.
அங்கிட்டு ஒதுக்குண்ணே, அங்கிட்டு ஒதுக்குண்ணே. என்ன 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 ஒன்றும் இல்லையே, வர்றேன் பார்த்து.
ஆ வாங்க. ஐம்பதாயிரத்தி ஒண்ணு ஏற்கலப்ப.
தள்ளுப்பா தள்ளுப்பா தம்பி.